என்றைக்குமே நான் வந்து இந்த சின்ன பிள்ளைய கதை புஸ்தகமாக படிக்க மாட்டேன். அன்னைக்கு Facebookல ஒரு படம் போட்டிருந்தான். அது வந்து ஒரு சில்ட்ரன்ஸ் புக்கு. சரி, என்னதான் இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, அது எப்படின்னா, அதை போய் கிளிக் பண்ணால் ஒவ்வொரு பக்கமாக திறக்கும். அதில் வந்து கீழே வந்து ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன். அங்கே பார்த்தா, எப்படி விமானத்தில் பறப்பது, நீ விமான ஓட்டியாக இருந்தால் எப்படி பறப்பது அப்படின்னு ஒரு டைட்டில். உடனே கீழே போய் ஒரு நெக்ஸ்ட் பேஜுக்கு போனோம்னா, இப்போ நீ விமானத்தில் ஏறி உட்கார்ந்துருக்கிற பைலட் சீட்டில், இந்த கிரீன் பட்டனை அமர்த்து, அமர்த்திட்டு அடுத்த பக்கம் போய் பார். அமர்த்திட்டு அடுத்த பக்கம் போய் பார்த்தா, இப்போ விமானத்தை புறப்படுறதுக்கு இந்த ரெட் பட்டன் அமுத்து. ரெட் பட்டன் அமுத்திட்டு அடுத்த பக்கம் போகணும். அடுத்த பக்கம் இப்போ நீ பறக்கணும். நான் பறக்கிறதுக்கு என்ன பண்ணு, நீ இந்த ப்ளூ பட்டனை அமுத்து. ப்ளூ பட்டன் அமுத்தா என்ன ஆகும், பறக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அடுத்த பக்கத்தில் பறக்கிற மாதிரி, பிளேன் பறக்கிற மாதிரி ஒரு படம் இருக்குது.
படம். ம். ம்.
இப்போ அடுத்தது நீ இறங்கணும் இல்லையா, எப்படி இறங்குவது அப்படின்னு கேள்வி. அப்படியே போட்டால் திருப்பி போட்டு அடுத்த பக்கம் போய் பார்த்தா, நீ ரெண்டாவது புக்கை வாங்க, அப்பதான் தெரியும் உனக்கு அப்படின்னு.
<laughs> அ.
அதாவது எப்படி வந்து நம்மளை வந்து ஒரு எதிர்பார்ப்பு.
எதிர்பார்ப்பு. அ.
அதுவும் சின்ன பிள்ளைகளுக்கு வந்து அது சொல்ல வேணாம்.
ஆமா.
அப்பா அப்பா போய் எனக்கு ரெண்டாவது புக்கு வாங்கி கொடுப்பான்னு சொல்லிடும்.
கரெக்ட்டு தான், கரெக்ட்டு தான். இதே மாதிரி நானும் ஒரு சின்ன பையன் கத தான் சொல்லப் போறேன். அந்த சின்ன பையன் வீட்ல சென்னையில தான் ஒரு கல்யாணம் சொந்தக்காரவங்களுக்கு. ஊர்லேருந்து சித்தப்பா வந்திருக்காரு. ஒரே சந்தோஷம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் சித்தப்பாவ பார்க்குறேன். சித்தப்பா நல்லா இருக்கீங்களா? அப்படின்லாம் கேட்டேன். "ஏய் பயலே வாடா! நீ இந்த கோடை விடுமுறையில நீ வரணும். ஊருக்கு வந்தா நான் வந்து உனக்கு அவ்வளவு மாம்பழம் குடுக்குறேன். ஆ நீ தின்னே தீர்த்துறணும் எல்லாத்தையும்." அப்படின்னு சொன்னாரு. அவனுக்கு ஒரே சந்தோஷம். சரி சித்தப்பா, கட்டாயம் வந்துடுறேன், வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இப்படியே இந்த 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 இது பூரா அவனுக்கு அதே நெனப்பா தான் இருக்கு. கோடை காலத்தில நானு சித்தப்பா வீட்டுக்கு போணும் அப்படின்னுட்டு. பசங்கள்ட்டலாம் விளையாடுற பசங்கள்லாம் சொல்லிட்டேன், "ஏய் நான் ஒரு கூட மாம்பழம், மல்கோவா மாம்பழமாவே நான் கொண்டு வந்துருவேன். நம்ம எல்லாரும் உட்காந்து திங்கலாம்." அப்படின்லாம் சொன்னேன். எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். சரின்னு இதுக்கு போயாச்சு, கிராமத்துக்கு போயாச்சு. போயிட்டு சித்தப்பா இப்ப கூட்டு போவாரு, அப்ப கூட்டு போவாரு தோட்டத்துக்கு அப்படின்னு இவன் நெனச்சுக்கிட்டே இருக்கான். அப்புறம் ஒரு நாள் அவனுக்கு தாங்க முடியாம, "சித்தப்பா நம்ம எப்ப மாந்தோட்டத்துக்கு போறோம் சித்தப்பா?" ன்னு. "ஏய் எல்லாத்தையும் நான் குத்தகைக்கு விட்டேன்டா.
அப்படிங்கிறாரு அவரு.
ஆமா.
குத்தகைக்கு விட்டா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஒண்ணும் கிடைக்காது. ஸோ இந்த மாரி என்ன ஒரு எதிர்பார்ப்பு அந்த பையனுக்கு. ஒரு 3 மாசமா கோடை வர மட்டும் அவனுக்கு அதிலேயே இருந்தான்.
கரெக்ட்.
இப்படி ஒரு ஏமாற்றம். ஆ.
இல்ல, இது சின்ன பிள்ளைங்க மட்டும் இல்ல.
ஏ.
பெரியவங்களும் எவ்வளோ ஏமாத்தி போறோம். இப்போ ஒண்ணும் இல்ல, இந்த டிவி எடுத்துட்டோம்னா, இந்த சீரியல் போடுறாங்கல்ல.
<unintelligible>
இந்த சீரியல் போட்டா அடுத்து என்ன நடக்க போகுதுன்ட்டு பதட்டம். காலம்பரலேருந்து சாயந்தரம் மட்டும் ஐயோ! என்ன நடக்க போகுது தெரியலையே அப்படின்னு.
இது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆ.
இவரு வடிவேலு ஒரு ஆட்டோக்காரரா இருப்பாரு.
காமெடி. ஆமாமா. கரெக்ட்.
நெறைய பொம்பளைங்க வந்து ஒரே பதட்டத்தில இருப்பாங்க. ஐயோ! இவளுக்கு குழந்தை பொறக்க போதோ! என்ன பண்ண போறாளோ தெரியலையே! அப்படின்னு எல்லாம் ஒரே இதுல இருக்காங்க. இவரு என்ன பண்றார், அப்படியா என்னமோ ஆஸ்பத்திரிக்கு போறாங்க போல இருக்கு எல்லாரும். அப்படின்னுட்டு இவரு வேகமா ஓட்டுறாரு. ஓட்டிட்டு எங்க எந்த ஆஸ்பத்திரிக்கும்மா போணும்? இல்ல, இல்ல அந்த வீட்ல நிறுத்து. இந்த டிவி இப்போ ஓடி போயிற போகுது. இந்த 7:30 மணிக்கு வர்றது நம்ம மிஸ் பண்ணிடுவோம். அப்படிங்க. அட முட்டாள்களா, கூத்தாடிகளா இந்த மாரி பண்றீங்களே!
கரெக்ட்.
அ.
ஆமா.
<laughs> அ.
அது இது சொல்லும்போது ஒரு முக்கியமான விஷயம் நம்ம வாழ்க்கையில சொல்லணும். இன்னைக்கு நெறைய பேரு இன்னைக்கு வாழ்க்கையில எதிர்பார்த்தே வந்து நம்ம டைமையும், நம்மளோட எனர்ஜி எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணிடுறோம். காலம் வரும். காலத்துக்கு தகுந்த மாரி சில சம்பவங்கள்லாம் நடக்கும். அது அப்படியே அக்செப்ட் பண்றது தான் நமக்கு வாழ்க்கையில வந்து ரொம்ப முக்கியம். இல்ல இது வரும், அது வரும்னு சொல்லிட்டு நம்ம எப்ப பார்த்தாலும் எக்ஸ்பெக்டேஷன்ல இருக்கும்போது, அந்த ஏமாற்றம் இருக்கு இல்லையா?
இது வரும். ஆமா. ம். ம்.
அது ரொம்ப மனஅழுத்தம் குடுக்கும். பிரஷர் மேல போகும், உடம்பு கெட்டு போகும். அதனால நம்ம என்னன்னா முக்கியமா இந்த சின்ன சின்ன கதை சொல்றோம் இப்ப. வாழ்க்கையில வந்து எதிர்பார்ப்ப வந்து குறைக்கணும் நம்ம. ஏன்னா எப்பவுமே தெரியும் நமக்கு வந்து சில ஆசைகள் இருக்கும். சில அம்பிஷன் இருக்கும். அம்பிஷன் இருக்கிறத பத்தி தப்பு இல்ல. சைக்காலஜிஸ்ட் என்ன சொல்றாங்க? அம்பிஷன் வேணும். ஆனா அம்பிஷன்க்கு வந்து அதையே புடிச்சிட்டு வந்து எனக்கு இதுதான். இப்ப நெறைய பேர் பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து எனக்கு ஏற்கனவே 30 வயசாச்சு. எனக்கு வீடு இல்லையே, வீடு இல்லையே அப்படின்னு ஒரு பெரிய யார் யார் என்கிட்ட அது மாரி கேட்குறாங்களோ அவங்கலாம் சொல்றது, "ஏய், நான் வந்து 53 வயசுல தான் முதல் முதல்ல வீடு வாங்குனேன்.
ஓகே.
நீ கவலைப்படாத. என்னைக்கோ ஒரு நாளைக்கு வீடு வாங்கலாம். உழைச்சி சம்பாரிச்சு நம்ம கையில பைசா இருக்கும்போது அது வாங்கலாம்." ம்.
அவ்வளோதான். ஓகே.
சரி.
இது வந்து நம்ம ஃப்ளெக்சிபிளா இருக்கணும் வாழ்க்கையில.
ஓகே சார்.
அம்பிஷன் இருக்கணும். ஆனா ஃப்ளெக்சிபிலிட்டியும் வேணும் நம்மளுக்கு. ஆ.
சரி.
இந்த வாரம் நீங்க யார் யாரு பிறந்த நாள கொண்டாடுறீங்களோ, திருமண நாள கொண்டாடுறீங்களோ, உங்க பிள்ளைக பிறந்த நாள கொண்டாடுதுகளோ, திருமண நாள கொண்டாடுதுகளோ, உங்க வீட்ல நல்ல விஷயங்கள் நடக்குதோ, எல்லாருக்கும் நாங்க 2 பேரும் சேர்ந்து வேண்டுறோம், வாழ்த்துறோம். எல்லாம் நல்லபடியா நடக்கணும்னு. அதே சமயம் நம்மள நிறைய பேர் உடம்பு நல்லா இல்லாம இருப்போம். தனிமையில வாடுவோம். மனசளவுல ரொம்ப காயப்பட்டிருப்போம். இவங்க எல்லாருக்கும் சக்தியும், பலனும் கிடைக்கணும்னு நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டுவோம், வாழ்த்துவோம். கட்டாயம் கிடைக்கும். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த வாரம் பார்க்கலாமா? ஓகே.